ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ முன்னேறுவதற்கு புதிய புதிய சிந்தனைகளை உனக்கு உதைக்க செய்ய போகிறேன். புதிய வழிகளை நிச்சயமாக கண்டுபிடிப்பாய். புதிய சிந்தனைகள் நிச்சயமாக உனக்கு தோன்றும். புதிய திட்டம் ஒன்று உன் மனதில் தோன்றும். இதுவரை மெதுவாக நடந்த விஷயங்களை வேகமாக நடப்பதற்கு உண்டான வழிகளை கண்டறிவாய், கண்டறியச் செய்வேன். பலரும் மகிழ்ச்சியை கைவிட்ட போதும் நீ விடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போது அது இன்னும் வேகம் எடுக்கப் போகிறது. ஆனால் ஒன்று, தப்பான ஒன்று, நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதனைப் போல கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பித்து விட்டாய். அந்த கவலைகளால் உனக்கு கோபம் ஏற்படுகிறது, எரிச்சல் உண்டாகிறது. நீ எல்லாம் அறிந்துதான் இருக்கிறாய். எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதையும் அறிவாய். ஒவ்வொரு இன்பத்தின் முடிவிலும் துன்பத்திலும், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவிலும் இன்பமும் ஒளிந்திருப்பதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய், அறிந்து கொண்டுதானே இருக்கிறாய். எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு உணர்ச்சி வசப்படுகிறாய். உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து செல். இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்ம வினை விலகும். என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் கடப்பதற்கு இது உனக்கு சக்தி கொடுக்கும் நிச்சயமாக. நீ மகிழ்ச்சியாக இருக்கும் போதெல்லாம் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் சொல்கிறேன், அது தேவையற்ற பயம், வீணான பயம். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாக போகிறது. இந்த நேரத்தில் பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தந்துவிடுமே. பயத்தை எறிந்துவிடு. பயம் என்ற சூழலே உன்னை கவ்வக்கூடாது. அது உன் செயல்பாட்டையே தடுத்துவிடும். பயத்தை விட நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகும். அதனால் உன் வாழ்க்கை உயரும். எதற்கும் கலங்காதே, உறுதியோடு நில். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம், அற்புதம் நடக்கலாம். அதனால் தான் உன் சாயி சொல்கிறேன், நாளை என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது என்று. என் தங்கமே, நடந்தது நடந்து விட்டது, அச்சம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக கோபத்தை குறைத்து கொண்டிரு. சிலர் வேண்டுமென்ற உன்னை கோபப்படுத்தும் கேள்விகளை எழுப்பத்தான் செய்வார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் பொறுமையாக பேசி நடப்பதை வேடிக்கை மட்டும் பார். எதிர்ப்புகள் வலுத்தால் பகை கெடுதல் படி, அவை வலுவிழந்து போகும்.
நிச்சயமாக நான் உனக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டே இருப்பேன். அதற்காகெல்லாம் பயப்படாதே. உன் மனதிற்கு வேலையே ஏதாவது தேவையற்ற கவலைகளை நீ கண் விழித்ததும் உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதுதான். அந்த மனத்தை நிச்சயமாக உன் திறமையால் வெல்ல முடியும். அந்த திறமை உனக்கு கிடைக்கத்தான் சில நேரம் தனித்து விடப்பட்டது. அப்படிப்பட்ட சூழல் உருவாகியது. அவையெல்லாம் உன்னால் எதையும் தனியாக சாதிக்க முடியும் என்று உன்னை பலப்படுத்தத்தான். ஆனால் உன் மனம் தேவையற்ற பயத்தை உருவாக்கி பலவீனப்படுத்தும். அந்த மனதிடம் சொல், என்னோடு என் சாயி இருக்கிறார், என் திறமைகளை நான் வெளிப்படுத்தி வெற்றி பெறுவேன் என்று. உன் வேலைகளை உற்சாகமாக தொடங்கு. உனக்கு துணையாக இந்த சாயி இருக்கிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதை மட்டும் முடிவில் காண்பாய். நீண்ட நேரமாக என் பிள்ளைக்கு இந்த அற்புதத்தை நடத்தப் போகிறேன் என்பதை சொல்வதற்காக தான் காத்து கொண்டிருந்தேன். இப்போது நிம்மதியாக தூங்கு. இதை கேட்டு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கத்தான் நான் இப்போது இதை சொல்ல வந்தேன். இனி உனக்கு ராஜ யோகம்தான் தங்கமே. நீ வாழ்க்கையை எப்போது குறை சொல்லாமல் ஏற்றுக்கொண்டாயோ, வினையை எப்போது புரிந்து கொண்டாயோ, அப்போதே பல மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்து விட்டது. நீ விரும்பியபடி நடந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய். ஆனால் இப்போது உனக்கு அமைத்த வாழ்விலேயே அனைத்து மகிழ்ச்சியும் காணப்போகிறாயே. இடமாற்றம், வேலை மாற்றம் என நீ எதிர்பார்த்த அனைத்து மாற்றங்களும் நிகழும். நீண்ட நாட்களாக நீ கேட்ட ஒரு வேண்டுதலும் நாளை காலை நிறைவேறும். மகிழ்ச்சியாக இரு. இப்போது வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் உனக்கு வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றையெல்லாம் நீ பார்க்கும் பார்வையில் ஒருவருக்கொருவர் வித்தியாசம் உண்டாகும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற திறமையை நான் உனக்கு தருகிறேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும் போது கூட நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுவேன். உனக்கு புரிந்திருக்கும். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டி கொண்டிருப்பது உனக்கு இப்போது புரிந்திருக்கும். நல்லதே நடக்கும் தங்கமே, தைரியமாக இரு. நான் இருக்கிறேன். அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அனைத்து கஷ்டங்களும் தீரும். நாள்தோறும் என் அறிவுரைகளின்படி நடக்கும் உனக்கு நான் தரும் வாக்குறுதி இது. காலம் மாறும், காட்சி மாறும் தங்கமே. திரும்பவும் சொல்கிறேன், அனைத்து துன்பங்களும் தீரும். நாள்தோறும் என் அறிவுரைகளைப்படி கேட்டு நடக்கிறாய். சந்தோஷப்படுகிறேன் உன் சாயி. உனக்கு நான் தரும் வாக்குறுதி இதோ. உன் காலம் மாறப்போகிறது, உன் காட்சி மாறப்போகிறது. நான் உனக்கு தந்த வாழ்க்கை இதில் எப்போது உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை சரியான நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு கிடைக்கச் செய்து வருகிறேன். காரணம், நீ என் மீது கொண்ட அளவற்ற பக்தி தான்.
மற்றவர்கள் நலத்திற்காகவும் நீ பிரார்த்திக்கிறாய். அங்கு நிற்கிறாய் நீ என் பிள்ளை என்று. இனி பார், நீ புது முயற்சிகள் செய்யப் போகிறாய். அவை அனைத்தும் வெற்றி பெறப் போகிறது. வரும் நாட்களில் அவை அனைத்தும் வெற்றி பெறப்போகிறது. காத்திருந்ததற்கு பலன் கிடைக்கப் போகிறது. நீ சரியாக நடந்தாலும் உன் முகத்தில் புன்னகை சேரும்போது வசீகரிக்கும் சக்தி அதிகரிக்கும். இப்போது இன்னும் கூடுதலான பரிசுகளை வாழ்க்கையை அள்ளி கொடுக்கப் போகிறது, தரப்போகிறேன் நான். ஆச்சரியமான பல பரிசுகள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். இதை பற்றி நீ பெருமையாக பலரிடமும் பேசும் காலம் வரும். சாயியை வழிபட்டு உன் வாழ்க்கை மாறியதை பலரிடம் சொல்ல நீ விரும்புகிறாய். அதற்கான மாற்றம் வரும். என்னாலும் முன்னேற முடியுமா என்ற சந்தேகங்களுக்கு இடமில்லாமல் போகும். உன்னாலும் முன்னேற முடியும் என்பதை ஒப்புக்கொள்ளப் போகிறாய். நீ இருக்கும் இடத்தில் உயர்வு கிடைக்கப் போகிறது என் பிள்ளைக்கான உனக்கு. எல்லாம் நான் சரி செய்து வைத்து விட்டேன். உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்துவிட்டது. அவர்கள் உன்னிடம் வரப்போகிறார்கள், வருவார்கள். அவர்களுக்கு உதவச் சொல்லி கேட்பார்கள். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசு கடைகள் கிடைக்கும் நிச்சயமாக. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல செயல்களை நீ செய்யப் போகிறாய். நல்லதே நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாக நடக்கும். ஓம் சாய்ராம்.